வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் இந்த நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மனித வாழ்க்கையின் முக்கியமான ஒரு பிரச்சனை பயமாகும். பயம் இல்லாதவர்கள் யாருமே இல்லை. அநேகர் மனிதர்களுக்கு பயப்படுவார்கள். சில உயரமான இடங்களில் செல்லும்போது பயப்படுவார்கள். எல்லாருக்கும் விதவிதமான பயம் உண்டு. ஆங்கிலத்தில் இதை ஃபோபியா என்று கூட அழைப்பார்கள். நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவானவர் உயிர்த்தெழுந்த உடனே மூன்று வார்த்தைகளை அவர் பயன்படுத்தினார். ஒன்று வாழ்க என்றார், இரண்டாவது சமாதானம் உண்டாவதாக என்றார், மூன்றாவதாக பயப்படாதே என்றார். மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்திலே சொல்கிறார், பயப்படாதிருங்கள். மனித வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொருவரும் பயப்படுகிறோம். பயப்பட்ட நாம் கூட பயப்படுகிற மக்களை பார்த்து பயப்படாதே என்று சொல்லி நாம் தேற்றி கொள்ளுகிறோம், இல்லையா? ஆனால் உயிர்த்தெழுந்த இயேசுவானவர் சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள். இந்த அருமையான செய்தியை கண்டு காண்கிற அருமையான சகோதர சகோதரிகளை, விதவிதமான பயங்கள் உங்களை வாட்டி புடைத்து கொண்டிருக்கிறது. அடுத்தது என்ன நடக்கும், அடுத்த காரியங்கள் என்ன நிகழும் என்றெல்லாம் கேள்வியோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் தன் வசனத்திலிருந்து சொல்கிறார், பயப்படாதே என்று சொல்கிறார். நீங்கள் வேதாகமத்தை வாசிப்பீர்கள் என்றால் பல்வேறு பயங்கள் இருக்கிறது. முதல் பயம் மனிதர்களை குறித்த பயம். இரண்டாவது நம்முடைய வாழ்க்கையின் தேவைகளை குறித்த ஒரு பயம். மூன்றாவதாக நம்முடைய வாழ்க்கையிலே மரணத்தை குறித்த ஒரு பயம். நம்முடைய வாழ்க்கையிலே அடுத்த பயம் எதிர்காலத்தை குறித்த பயம். இந்த நான்கு பயங்களிலும் இருக்கிற உங்களை ஆண்டவர் பயப்படாதே என்று சொல்கிறார். முதல் பயம் என்ன? மனிதர்களை குறித்து பயப்படாதிருங்கள். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றை பாருங்கள். ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் இதோ பலனாய் இருக்கிறேன் என்று சொன்னார். பதினான்காம் அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அங்கே ஐந்து ராஜாக்கள் ஒரு கூட்டணி அமைக்கிறார்கள், நான்கு ராஜாக்கள் ஒரு கூட்டணி அமைக்கிறார்கள். இந்த ரெண்டு கூட்டணி ராஜாக்களும் ஒரு இடத்துல யுத்தம் செய்கிறார்கள். ஐந்து ராஜாக்களை நாலு ராஜாக்கள் ஜெயித்தார்கள். இந்த நான்கு ராஜாக்களும் ஆபிரகாமின் இனத்தானான லோத்தையும் அவனுக்குரிய எல்லாவற்றையும் பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். ஆபிரகாமுக்கு இந்த செய்தி வந்தபோது தன்னிடத்திலுள்ள மனிதர்களை அழைத்து சென்று அந்த நாலு ராஜாக்களை ஜெயித்து தன்னுடைய இனத்தானான லோத்தையும் அவன் குடும்பத்தை மீட்டு கொண்டு வருகிறான். அந்த சமயத்தில்தான் அவனுக்கு ஒரு பயம் வருகிறது. ஏனென்றால் நாலு ராஜாக்கள் ஐந்து ராஜாக்களை ஜெயித்தார்கள், நாலு ராஜாக்களை ஆபிரகாம் ஜெயித்தான். ஆகவே என்னுடைய கணக்கின்படி ஆபிரகாம் ஜெயித்த ராஜாக்களின் எண்ணிக்கை ஒன்பது ராஜாக்கள். ஆகவே இந்த ஆபிரகாம் சாதாரண ஒரு மனிதன்.
ஆகவே ஒன்பது ராஜாக்கள் எழும்பினால் என்ன செய்வது என்று கூட அவன் எண்ணி இருக்கலாம். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்கிறார், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் பெலனாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். இந்த செய்தியின் பொருள் என்ன? மனிதர்களை குறித்து பயப்படாதிருங்கள். மனிதர்கள் உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? நம்மை மரணத்திற்கும் நரகத்துக்கும் தள்ள வல்லவருக்கே நாம் பயப்பட வேண்டும். இந்த ஆபிரகாமுக்கு ஒன்பது ராஜாக்களை குறித்து பயம் வந்திருக்கலாம். ஆனால் தான் ஆண்டவர் சொல்கிறார், மனிதர்களை குறித்து பயப்படாதே என்று. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அல்ல கண்டு கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலே அநேக மனிதர்களை குறித்து பயம் வரலாம். இவர் என்னை கொன்று விடுவாரோ, அல்லது இவர் எனக்கு எதிரடியாய் வருவாரோ, அல்லது என் ஆசீர்வாதங்களை அழித்து விடுவாரோ, இப்படியெல்லாம் வருகிறது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நீங்கள் பயப்படாதிருங்கள், மனிதர்களை குறித்து பயப்படாதிருங்கள். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்தை எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே எலியாவை ஆண்டவர் கேரீத் ஆற்றங்கரையிலே தங்கியிருக்க சொல்கிறார். கேரீத் ஆற்றங்கரையிலே ஆற்றின் தண்ணீர் வற்றி போனது. இப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், சாரிபாத் ஊருக்கு போ என்றார். சாரிபாத் என்பது அந்த ஆகாப்பினுடைய மனைவியான எசேபேலுடைய ஊர். சாரிபாத்திலே உன்னை ஆதரிக்க ஒரு ஏழை விதவைக்கு கட்டளையிட்டிருக்கிறேன் என்றார். இவர் சாரிபாத்துக்கு போகிறார். அங்கே ஒரு பெண் விறகை பொறுக்குகிறாள். அவள்தான் கர்த்தர் ஆயத்தம் பண்ணின அந்த விதவை என்பதை அறிந்து கொள்ள குடிக்க தண்ணீர் கொண்டு வா என்றார். அவள் போகும்போது நீ வரும்போது ஒரு அடையை செய்து வா என்றார். அப்பொழுதுதான் அந்த பெண் சொல்கிறார், கொஞ்சம் மாவு எண்ணெய் இருக்கிறது, ஆகவே இதை வைத்து நான் என்ன செய்தேன், ஒரு அடை செய்து நானும் என் மகனும் சாகலாம் என்று விறகை பொறுக்குகிறோம் என்றாள். அப்போதுதான் தீர்க்கன் சொல்கிறான், பயப்படாதே, உன் வார்த்தையின்படி செய். தேசத்திலே பஞ்சம் இருக்கும் பரியந்தம் உன் வீட்டிலே எண்ணெயும் மாவும் குறைபடாது என்றார். இந்த பகுதியின் பொருள் என்ன? உன் தேவைகளை குறித்து பயப்படாதே. அருமையானவர்களே, உங்கள் வீட்டில் இருப்பது கொஞ்சமாக இருக்கலாம், உங்கள் வங்கியில் இருப்பது கொஞ்சம் பணமாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்கள் தேவைகளை சந்திக்கிற ஆண்டவராக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலே வானத்திலிருந்து மன்னாவை பெய்யச் செய்து இஸ்ரவேல் ஜனங்களை போஷித்த ஆண்டவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். பகலில் மேக ஸ்தம்பத்தையும் இரவில் அக்னி ஸ்தம்பத்தையும் வரவழைத்த ஆண்டவர் இன்றும் அவர் ஜீவிக்கிறவராயிருக்கிறார். ஆகவே நீங்கள் கலங்காதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். உங்கள் தேவைகளை அவர் சந்திக்கக்கூடியவராயிருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தைந்து, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு வசனங்களை வாசித்தால் அங்கு பவுல் எழுதுகிறார், மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே?
அநேகருக்கு மனிதர்களை குறித்த பயம். இரண்டாவது என்ன பயம் என்றால் தேவைகளை குறித்த பயம். மூன்றாவது என்ன பயம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் மரணத்தை குறித்த பயம். திடீர் திடீரென்று ஏற்படுகிற விளைவுகள், இயற்கை சேதங்கள் வரும்போது மனிதர்களாகிய நமக்குள்ளே மரண பயம் வருகிறது. அருமையானவர்களே, மரணத்தை இந்த உலகத்தில் எவராலும் ஜெயிக்க முடியவில்லை. மரணத்தை வென்றவர் யார் என்றால் ஆண்டவராய் இயேசுவானவர் தான். அவரோ அவரை ஏற்றுக்கொண்டவர்கள்தான் மரணத்தை மகிழ்ச்சியோடு சந்திக்கிறார்கள். மற்றவர்களாலே மரணத்தை எளிதாக சந்திக்க முடியவில்லை. ஆகவேதான் ஆண்டவருடைய ஊழியக்காரனாகிய அருமையான பவுல் சொல்கிறார், மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று சொல்லி சவால் விட்டு பேசுகிறார். பிரியமானவர்களே, மரணத்தை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். மரணத்தை ஜெயித்தவர் உங்களோடு இருக்கிறார். இந்த பூமியில உயிரோடு இருக்கும் பரியந்தம் நாம் அவரோடு இருப்போம். மடிந்தால் நாம் மறுமையிலே அவரோடு இருப்போம். மரணம் என்கிற வாசல் வழியாகத்தான் நானும் நீங்களும் மறுமைக்குள் போக முடியும். ஆகவே தான் அருமையானவர்களே, மரணத்தை குறித்தும் நீங்கள் பயப்படாதிருங்கள் என்று வேதவசனம் சொல்கிறார். ஆகவே அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே மனிதர்களை குறித்த பயம், இரண்டாவது நம்முடைய வாழ்க்கையிலே தேவையை குறித்த பயம், மூன்றாவதாக நம்முடைய வாழ்க்கையிலே என்னென்ன மரணத்தை குறித்த பயம். ஆதியாகமம் புஸ்தகம் நாற்பத்தாறாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்றை வாசித்து பாருங்கள். அங்கே யாக்கோபுனுடைய மகன் யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் என்று யாக்கோபுக்கு செய்தி வருகிறது. யாக்கோபால் அதை தாங்க முடியவில்லை, மயங்கி விழுகிறான். அவன் விழித்து கொண்ட போது யோசேப்பு அனுப்பின வண்டி மாடுகளை கண்டான். அந்த யோசேப்பு சொல்லி அனுப்பியிருந்தான், இதோ பஞ்சம் வருகிறது, நீங்கள் எல்லாரும் வந்து விடுங்கள் என்று. ஆகவே யோசேப்பு இப்பொழுது பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கிறான். இந்த இடத்துல நானும் நீங்கள் இருந்தால் எல்லா தட்டு முட்டுகளெல்லாம் எடுத்துக்கொண்டு ஓடி இருப்போம். ஆனால் யாக்கோபு அப்படி அல்ல. தன்னை நடத்தின, தன்னை ஆசீர்வதித்த ஆண்டவரை தேடி போனான். அங்கு போய் அவன் ஜெபிக்கிறான். அவன் ஜெபித்த ஜெபங்கள் என்பது ஆதியாகமம் நாற்பத்தாறிலே சொல்லப்படவில்லை. ஆனால் அவனுக்கு ஆண்டவர் சொன்ன பதில்களிலிருந்து அவன் என்ன ஜெபித்திருப்பான் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அவன் இப்படி ஜெபித்திருக்கலாம், நான் போகலாமா வேண்டாமா, நீர் என்னோடு கூட வருவீரா வரமாட்டீரா, என் கண்களை யோசேப்பு மூடுவானா மூடமாட்டானா, அத்தனைக்கும் பதில் கொடுத்தார். யாக்கோபே, நீ எகிப்துக்கு போக பயப்படாதே, நான் உன்னோடு வருவேன், உன் கண்களை யோசேப்பு மூடுவான், உன்னை அங்கே பெரிய ஜாதியாக்குவேன், நீ மடிந்த பிற்பாடு மறுபடியும் இந்த இடத்துக்கு கொண்டு வருவேன் என்றார். ஆண்டவர் சொன்னது அப்படியே யாக்கோபு வாழ்க்கையிலே நடந்தது. யோசேப்பு தான் அவனுடைய கண்களை மூடினான். அருமையானுள்ளே, ஆண்டவரிடத்திலே சொல்லப்படுகிற இன்னொரு வார்த்தை என்ன? மனிதர்களை குறித்து பயப்படாதிருங்கள், தேவையை குறித்து பயப்படாதிருங்கள், அதே மரணத்தை குறித்து பயப்படாதிருங்கள், எதிர்காலத்தை குறித்து பயப்படாதிருங்கள். உங்கள் எதிர்காலம் உங்கள் கையிலே இல்லை, ஆண்டவர் கையில் இருக்கிறது. ஆண்டவர் கையிலே ஒப்பு கொடுத்து அவரை தேடி அவருடைய வழிநடத்தலை வாஞ்சித்து அவருடைய வல்லமையை நாடுங்கள். அப்போது ஆண்டவர் உங்கள் எதிர்காலத்தை நடத்துவார். ஆகவேதான் இந்த அருமையான செய்தியை கேட்ட சகோதர சகோதரிகளே, கண்ட அருமையான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து இந்நாட்களில் சொல்கிற செய்தி என்ன? பயப்படாதிருங்கள். மனிதர்களை குறித்தோ, தேவைகளை குறித்தோ, மரணத்தை குறித்தோ, எதிர்காலத்தை குறித்தோ பயப்படாதிருங்கள்.